கர்நாடகத்திலே இருந்து நமக்கு வரவேண்டிய தண்ணீர் ஆகஸ்ட் 19 வரையில் இந்த பருவ ஆண்டுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நடப்பு பருவ ஆண்டுக்கு கர்நாடகம் காவிரியினுடைய நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்புக்கு ஒப்ப கொடுக்க வேண்டிய தண்ணீர் 74.465 TMC தண்ணீர். இந்த 74.465 TMC தண்ணீர் தர வேண்டும். ஆனால் கர்நாடகம் 24.593 TMC தான் தந்திருக்கிறது. ஆகஸ்ட் 22ஆம் தேதி தமிழக அரசு உச்சநீதிமன்றத்திலே தன்னுடைய மனுவில் இந்த தகவலை தருகிறது. உடனடியாக 50 TMC தண்ணீர் எங்களுக்கு தரப்பட வேண்டும், காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பின்படி. இந்த கோரிக்கை வைக்கப்பட்ட உடனே தண்ணீர் தர முடியாது என்று, ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்க முடியாது என்று கர்நாடக மந்திரிகள் பேசுகிறார்கள். 5ஆம் தேதி தீர்ப்பு. வினாடிக்கு 15,000 கன அடி தண்ணீர் 10 நாட்களுக்கு திறந்து விட வேண்டும். நமக்கு ஆகஸ்ட் 19 வரை வர வேண்டியதே 50 TMC தண்ணீர். இன்றைக்கு இருப்பது செப்டம்பர் 15. அதனால் தான் அவர்கள் மீண்டும் 64 TMC தண்ணீர் தமிழ்நாடு கேட்டது. அவன் சொல்வதோ 13 TMC தண்ணீர். ஆனால் இந்த அறிவிப்பு வெளிவந்த அரை மணி நேரத்திற்குள் கன்னட வெறியர் கூட்டம் பெயர்களை உச்சரித்த மேடையை நான் தகுதியை குறைத்துக் கொள்ள விரும்பவில்லை. காலி பயல்கள் பெயரை எல்லாம் நான் சொல்லுவதற்கு விரும்பவில்லை. என்ன சொன்னார்கள்? ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது, உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது, காவிரி எங்களுக்கு சொந்தம், தண்ணீர் தர முடியாது. 9ஆம் தேதி பந்த் போராட்டம் நடக்கும். இந்த பந்தை பின்னாலே இருந்து இயக்கியது சித்தராமையாவின் சர்க்கார். அதற்கு முழு மூச்சாக பாடுபட்டது பாரதிய ஜனதா கட்சி, எடியூரப்பா கூட்டம், அங்கே உள்ள அரசியல் கட்சிகள். இதற்கு பின்னர் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும், அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும் என்று ராத்திரி நேரத்திலே நீதிபதி விட்டு கதவை தட்டுகிறார்கள். 12ஆம் தேதி உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது, சட்டத்தை கையில் எடுக்காதீர்கள், மிரட்டாதீர்கள், உச்சநீதிமன்ற ஆணைக்கு கட்டுப்படுங்கள். எனவே 15,000 கன அடி என்பதை அவர்கள் குறைத்து 12,000 கனஅடி தண்ணீர் 20ஆம் தேதி வரை விட வேண்டும். கணக்கிட்டு பார்த்தால் முதலில் சொன்னதை விட கொஞ்சம் அதிகம் கிடைக்கிறது நமக்கு, அவ்வளவுதான். ஆனால் இந்த தீர்ப்பு வந்த அதே வேளையில் கர்நாடகம் தீப்பற்றி எரிந்தது. தமிழர்களின் விடுதிகள், உணவகங்கள், இனிப்பகங்கள், தமிழர்களின் கடைகள், தமிழர்களின் தமிழ்நாட்டில் வந்த லாரிகள், KPN நிறுவனத்தைச் சேர்ந்த 45 ஒரு பஸ் 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள 45 பேருந்துகள் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. இதற்கு யார் காரணம்? நான் சித்தராமையா சர்க்காரை சொல்லுகிறேன். இன்றைக்கு நாங்கள் தடுக்கிறோம் என்று சொல்லுகிறீர்களே, 5ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்தன்றைக்கு உங்கள் கன்னட வெறி கூட்டத்தின் தலைவன் என்ன சொன்னார்? 91 நடந்தது இப்பொழுதும் நடக்கும். 91 தமிழர்கள் தாக்கப்பட்டார்கள். வீடு வாசல் அனைத்தையும் இழந்து ஈழத்திலே சிங்களவன் தாக்குதலில் இருந்த அகதிகளைப் போல தமிழர்கள் மூட்டை முடிச்சுக்களோடு சொத்துக்களை இழந்து வந்தார்கள். இது மீண்டும் நடக்கும் என்று சொன்னார். அதை நடத்த ஆரம்பித்தார்கள். தமிழர்களினுடைய தமிழ்நாட்டில் இந்த வாகனங்கள் கொளுத்தப்பட்டது மட்டுமல்ல, தமிழர்களின் கடைகள், வீடுகளிலிருந்து தமிழர்கள் வெளியே வர முடியவில்லை. அச்சத்திலே பயத்திலே இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், கர்நாடகத்தில் எந்த தமிழர்கள் அமைப்பாவது தமிழகத்தினுடைய நியாயமான காவிரி உரிமைக்காக எங்கள் போராட்டத்தை ஆதரித்ததா? நான் ஆதரிக்க சொல்லவில்லை. நான் அங்கு போய் பேசுகிற பொழுது கூட நீங்கள் இந்த மாநிலத்தின் சட்டத்துக்கு உட்பட்டிருக்க எங்கள் பிரச்சனைகளை நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்று பேசினேன். அவர்கள் துளியளவும் தமிழ்நாட்டுக்கு ஆதரவான எந்த போராட்டத்திலும் ஈடுபடவில்லை. ஒரே ஒரு சந்தோஷ் என்ற ஒரு பட்டதாரி இளைஞன் சட்டபூர்வமாக நமக்கு இருக்கிற உரிமையை 2 வரை பதிவு செய்தார். அதற்கு அவனை தேடி பிடித்து அவனை மிதித்து தரையிலே தள்ளி காலில் போட்டு தலையிலே மிதித்து கர்நாடகம் வாழ்க என்று சொல்றார். காவிரி கர்நாடகத்துக்கு தான் சொந்தம் என்று சொல்றார் என்று உதைத்தீர்கள், அடித்தீர்கள், அவன் சட்டையை கிழித்தீர்கள். இதுவும் தொலைக்காட்சியில வந்தது. பொறுமை காத்தோம். இதைவிட தமிழகம் மிக மிக பொறுமையை கையாண்டது. ஒன்று ரெண்டு இது பார்த்துவிட்டு கூட மனம் ரத்தம் கொதிக்காதா? வாலிபர்களுக்கு, இளைஞர்களுக்கு குருதி துடிக்காதா? ஒன்று ரெண்டு சின்ன சம்பவங்கள், மிகச்சிறிய சம்பவங்கள். ஆனால் அங்கே நடைபெற்றது எங்கும் தமிழர்கள் நடமாட முடியவில்லை. ஒரு டிரைவர் நிர்வாணப்படுத்தப்படுகிறார். அவன் ஒரு தமிழன், ஒரு லாரி ஓட்டுநர், அடித்து மிதித்து கீழே தள்ளுகிறார்கள். கர்நாடகத்துக்கு ஆதரவாக கோஷம் போட சொல்கிறார்கள். இவ்வளவும் நடந்திருக்கிறது. நாம் பொறுமையோடு இருக்கிறோம். இதற்கு பிறகு சித்தராமையா முந்தா நாள் சொல்லுகிறார், சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை நாங்கள் அமுல்படுத்துவது சிரமம், சாத்தியமல்ல.
இந்த நிலைப்பாட்டை நாங்கள் டெல்லிக்கு தெரிவிப்போம் என்கிறார். நம்முடைய உலகம் சுற்றுகிற பிரதமர் இருக்கிறாரே, picnic minister mister Narendra Modi, அவருடைய பேச்சை பார்த்தால், உடல் மொழியை பார்த்தால், ஆஹா, கர்ஜனை புரிகிறார், பிச்சு வாங்குகிறார், போதனை செய்கிறார், நீதி போதனை செய்கிறார். பிரதமர் அவர்களே, யாருக்கு போதனை செய்கிறீர்கள்? தமிழ்நாடும் கர்நாடகமும் அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்வது வஞ்சகமான பேச்சு. நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அநீதி செய்தது கர்நாடகம், கேடு செய்தது கர்நாடகம், எங்கள் உரிமைகளை அழிக்க துடிக்கிறது, உச்சநீதிமன்ற தீர்ப்பை காலில் போட்டு மிதிக்கிறது. நீங்கள் இரண்டு மாநிலங்களையும் சமமாக வைத்து பேசுகிறீர்கள். இரண்டு மாநிலங்களில் அமைதி தேவை. நாங்கள் அமைதியாகத்தானே இருக்கிறோம். கர்நாடகத்தில் இருந்து உங்களுக்கு தெரியாதா? உளவுத்துறை உங்களுக்கு சொல்லவில்லையா? நீங்களே காரணம் இத்தனைக்கும் நான் சொல்லுகிறேன்.